அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். பண வசியம் ஏற்பட, பண வரவு அதிகரிக்க மார்ச் இருபதாம் தேதி நான் சொல்லும் இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொண்டால் நீங்கள் உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் எதிரிகளிடமிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அதே போல இதை தொழிலாக சேவையாகவும் செய்யலாம். வீட்டில் இருந்தபடியே தற்பொழுது இருபத்தி ஒரு நாளில் மாந்திரிக கலையை கற்றுத்தரும் ஒரு மாந்திரிக வித்தை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரப்படுகின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி ஏழு புதன்கிழமை அற்புதமான ஒரு நாள். அன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து வழிபாடு செய்தால் பண வசியமும் பண ஈர்ப்பும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். வாய்ப்புள்ளவங்க இந்த சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வர வேண்டும். குறிப்பாக ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சுற்றலாம். மாலை ஆறு மணிக்குள்ள இந்த சூட்சும பரிகாரத்தை செய்ய வேண்டும். முயற்சி செய்யுங்க, நல்லதே நடக்கும். பணவசியம் ஏற்பட்டு பண ஈர்ப்பு உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய மாந்திரிக பிரச்சனைகளை சரி செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.